பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணதுக்காக போயிருக்காங்க. அப்போ மயிலோட அம்மா சொல்கிறாங்க, வீட்டில் வந்து கிட்டு வாங்கி பார்த்தோம், அதில் 2 கோடு விழுந்துச்சு, 2 மாதம் கழிச்சு தான் ஸ்கேன் எடுக்கலாம்னு சொன்னாங்க, அதனால தான் இப்போ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயிலை செக்கப் பண்ணதுக்காக டாக்டர் வந்து தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் டாக்டர் வந்து எதுவுமே சொல்லலை. வாமா வெளியே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எதுக்கு குழந்தை ஸ்க்ரீனில் காட்டலை, காட்டுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இது ஃபால்ஸ் ப்ரெக்னன்சி, இது வந்து அவங்க கர்ப்பமாக இல்லை, தப்பாக காட்டியிருக்கு அந்த கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரவணன் வந்து ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறாங்க. மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் கோமதி வந்து வெளியே நம்ம ராஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவள் கர்ப்பமாகவே இல்லை, அந்த கோடு வந்து தப்பாக காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. தங்கமயில் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. சரவணன் வந்து நேராக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. எங்கே போகிறேன்னு தெரியாமல் கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜிக்கு கால் பண்ணி மீனா கேட்குறாங்க, அக்கா வந்துட்டாங்களா, குழந்தை என்னாச்சு, நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவங்க வந்து வயிற்றுல வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஸ்கேன் எடுத்து பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.